ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே பாண்டியனோட மூணு பசங்களையுமே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்ற விஷயம் எப்படியோ தங்கமயிலோட ஃபேமிலிக்கு தெரிய வந்துருச்சு. அதனால அவங்க ரொம்பவே பதட்டப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கே ஓடி வந்து ரொம்பவே கதறி அழுது அவங்களோட மாப்பிள்ளையோட நிலைமையை பற்றி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட குடும்பம் இப்படி இருக்கிறத பார்த்துட்டு மீனாவும் சரி அங்கே இருக்கவங்களும் சரி அவங்களோட குடும்பத்து மேலே கொஞ்சம் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மீனா ரொம்பவே அதிகமாக சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பம் வர வர பண்ணுறது எதுவுமே எனக்கு சரிப்பட்டு வரல, அவங்கள பற்றி கொஞ்சம் விசாரிச்சாகணுமேனு சொல்லிட்டு யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் பாண்டியனும் ரொம்பவே சீரியஸா அவங்களோட பசங்களை எப்படிதான் வெளியெடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது தான் பாண்டியனுக்கு உதவி செய்யறவங்க அவங்களுக்கு ஒரு ஐடியாவும் கொடுக்குறாங்க. ஒருவேளை ராஜி மட்டும் அவங்களோட அண்ணா மேல கம்ப்ளைண்ட் பண்ணானா கண்டிப்பா அவங்களோட அண்ணா இந்த கேஸை வாபஸ் வாங்க வாய்ப்பு இருக்கு. இந்த கேஸை ஒருத்தர் வாபஸ் வாங்கினா மட்டும்தான் இந்த கேஸ்ல இருந்து உங்களோட பசங்களால தப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாம அவங்க கண்டிப்பா உங்களை பழிவாங்க தான் இந்த கேஸை போட்டிருப்பாங்க. அதனால அவங்க எல்லாம் தானாவே இந்த கேஸெல்லாம் வாபஸ் வாங்க மாட்டாங்க. ராஜி இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணாதான் அவங்க நம்மளோட வழிக்கு வருவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பாண்டியன் கொஞ்சம் தயக்கப்பட்டாலும் ராஜியோ நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நான் அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உடனடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்து அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம நான் என்னோட அண்ணன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அவங்க மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ராஜி இப்படி சொன்னதை கேட்டு அங்க இருக்க போலீஸ்காரங்களுமே கொஞ்ச நேரம் ராஜியை வெயிட் பண்ண சொல்லிட்டு உடனடியா முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் கால் பண்ணி ராஜி இந்த மாதிரி குமரன் மேல கேஸ் கொடுக்க போறான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்துவேலு சக்திவேலு ரொம்பவே கோவப்படவே குமரனும் அதே அளவுக்கு தான் கோவப்படுறாங்க. ஆனா ராஜியோட அப்பா தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சு நம்ம அவங்கள அழிக்க போறோம்னு சொல்லிட்டு நம்ம நம்மளையவே அழிச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியா அந்த கேஸை வாபஸ் வாங்குறோம்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த கால் பண்ணியுமே அந்த போலீஸ்காரங்க கிட்ட சொல்ல உடனே அங்க இருக்கவங்களுமே இந்த மாதிரி ராஜியோட ஃபேமிலியில இருக்கவங்க இந்த கேஸை வாபஸ் வாங்குறாங்கன்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ராஜியும் சரி பாண்டியனோட ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே சரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்க அப்ப கரெக்டா அங்க மறுபடியுமே தங்கமலையோட ஃபேமிலி வந்து எப்பவும் போலயே செம்மையா ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட ஃபேமிலியை பார்க்க பார்க்க மீனா இந்த ஃபேமிலிக்குள்ள இருக்க கோளாற கண்டிப்பா நம்ம சீக்கிரமா கண்டுபிடிச்சாகணும், ஏன்னா இவங்க பண்றது ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, எங்கேயோ இடிக்குதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு மைண்டுக்குள்ளேயே அவங்கள பத்தின உண்மையை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் ஒரு வழியா குமரன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அவங்க மேல கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கினது மட்டும் இல்லாம போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்து எல்லாரையுமே செம்மையா மிரட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரிலீஸ் ஆன பாண்டியனோட பசங்க மூணு பேர்கிட்டயுமே செம்மையா கெத்து காட்டுற மாதிரி பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நீங்க வேணா இந்த முறை தப்பிச்சிடலாம்னா எல்லா முறையுமே இப்படி உங்ககிட்ட நடந்துக்க போறது இல்ல, கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீங்க என் கையால தான் சாக போறீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள செம்மையா மிரட்டவே உடனே குமரன் சொல்றது கேட்டுட்டு கதிர் செம்ம கெத்தோட என்னடா நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க, எங்க கிட்ட வாங்கின அடி இன்னும் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, தோ உன்னோட உடம்ப பார்க்கும் போதே உனக்கு ஞாபகம் வரணுமே, நாங்கெல்லாம் நினைச்சிருந்தா அப்பவே உன்னை அசால்ட்டா கொண்டிருப்போம், என்ன சும்மா பொழைச்சு போட்டிருந்தா உன்னை விட்டு வச்சிருக்கோம், மறுபடியும் ஏதாவது ஆட்டம் போட்ட அப்புறம் எங்க முன்னாடி பேசுறதுக்காக உனக்கு இந்த வாயும் இருக்காது, நிக்கிறதுக்கு கை காலும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்ல உடனே இதை கேட்டுட்டு குமரன் ரொம்பவே கோவத்தோட அவங்க கிட்ட மறுபடியுமே எகிரிக்கிட்டு பிரச்சனை பண்றதுக்காக போக ஆனா அவங்கள தடுத்த முத்துவேலு சக்திவேலு இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம், இது போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு அவங்கள அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. அப்போ குமரன் இப்படி போறதை பார்த்துட்டு பாண்டியனோட பசங்க மூணு பேருமே குமரனை செம்மையா கலைக்கிறாங்க. அதனால குமரன் ரொம்பவே கடுப்போட இருக்க ஆனா முத்துவேலு சக்திவேலும் குமரன் கிட்ட யாருக்குமே தெரியாத மாதிரி நமக்குன்னு ஒரு நேரம் கிடைக்கும், அந்த நேரத்துல நம்ம இந்த குடும்பத்தையே காலி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அவங்கள அங்கிருந்து சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போறாங்க. ஆனா இந்த பக்கமும் இந்த மாதிரி மூணு பேருமே குமரனை மறுபடியுமே வெறுப்பேத்துறாங்கன்றத பார்த்த பாண்டியனும் செம்ம கோவத்தோட அவங்களோட பசங்க மூணு பேர்கிட்டயுமே இதுக்கப்புறமா நீங்க பிரச்சனை பண்ணி இந்த விஷயத்தை பெருசாக்க போறீங்களா என்ன, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா ராஜியோட குடும்பத்துல இருக்கவங்க யாரு மேலேயாவது கை வச்சிங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒழுங்கா வாங்க வீட்டுக்குன்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ தங்கமயிலோட ஃபேமிலியுமே சரவணன் கிட்ட, ஆமா மாப்பிள்ள நீங்க தேவையில்லாம எல்லா பிரச்சனையுமே தலையிடாதீங்க, இப்ப பாருங்க ஏதோ என் பொண்ணோட நல்ல நேரம், அதனாலதான் அவளால நீங்க ஜெயில இருந்து வெளியே வந்திருக்கீங்க, இதே நேரம் எல்லா நேரமும் இருக்குமா, நீங்க தான் பார்த்து இருந்திருக்கணும்னு சொல்லிட்டு சரவணனும் அவங்களோட தம்பிகளும் வெளியே வந்ததுக்கான காரணமே தங்கமயில் தான், அவளோட அதிர்ஷ்டம் தான் இவங்க எல்லாரையுமே வெளியே கொண்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா அப்ப கூட கேப்லயே கடை விட பாக்குறாங்க. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட மீனாவும் மனசுக்குள்ளேயே சரி சரி நீங்க பண்றதெல்லாம் பண்ணுங்க, நான் கூடிய சீக்கிரம் உங்களை பத்தின உண்மை எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு அதை என்னோட குடும்பத்துக்கிட்ட காட்டுறேன், ஏன்னா நான் சும்மா சொன்னாலாம் வாய் வார்த்தையா சொன்னாலாம் அவங்களாம் நம்ப மாட்டேங்கிறாங்கன்னா உங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு சரியான ஆதாரத்தோட என் குடும்பத்துக்கிட்ட நிரூபிக்க போறேன், அதுக்கப்புறமா தான் கச்சேரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் இது எதுவுமே தெரியாத தங்கமயிலோட ஃபேமிலியோ எப்படியோ நம்மளோட மாப்பிள்ளை வெளியே வந்துட்டாங்க, இதுக்கப்புறமா நம்ம நினைச்ச மாதிரியே நம்மளோட பொண்ணுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆயிடும்னு சொல்லிட்டு மனசு நிம்மதி அடைஞ்சிட்டு இருக்காங்க. அது அதுக்கப்புறமா பாண்டியனோட பசங்க மூணு பேருமே அவங்களோட வீட்டுக்கு பாண்டியன் கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா அங்க கோமதி அவங்க மூணு பேருமே பார்த்து ரொம்பவே எமோஷனலா ஃபீல் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க மூணு பேரும் தலையிலயுமே எண்ணெய் வச்சு தலைகுளிக்க வச்சு அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இங்க ராஜியோட ஃபேமிலியில இருக்க முத்துவேல், சக்திவேல், குமரன் எல்லாருமே ராஜி பண்ண விஷயத்தால அவங்க மேல செம்ம ஆத்திரத்துல இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமா மீனா இந்த பிரச்சனை எதுலயுமே தலையிடாம தங்கமயிலோட ஃபேமிலியோட ரகசியத்தை கண்டுபிடிக்கணும்ன்ற காரணத்துக்காக யாருக்கிட்டையுமே சொல்லாம தங்கமயிலோட ஊருக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தங்களையுமே கூட்டிட்டு தங்கமயிலோட ஃபேமிலியை பத்தி விசாரிக்கிறதுக்காக அவங்க இருக்கிற ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் இது எதுவுமே தெரியாத தங்கமயிலோட ஃபேமிலியோ நம்ம சீக்கிரமா இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணுன்றதுக்காக அவங்க செம்மையா யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப மாப்பிள்ளை வேற ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான், பேசாம நம்ம இந்த காரணத்தை வச்சு நம்ம இந்த கல்யாணத்தை இன்னுமே நம்ம சீக்கிரமா முடிச்சலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு உடனடியா இதை பத்தி பேசுறதுக்காக பாண்டியனோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ இப்படி தங்கமயிலோட ஃபேமிலி பாண்டியனோட ஊருக்கு வந்திருக்கிறத எதிர்ச்சியா தங்கமயிலோட ஊருக்கு போகும்போது மீனா அவங்கள பார்த்தது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்சு தங்கமயிலோட ஃபேமிலி நான் நினைச்ச மாதிரியே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு இப்போ மாமா கிட்ட பேசி இந்த கல்யாணத்தை சீக்கிரமா முடிக்க பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு உடனடியா அவங்களோட ஃபேமிலியை பத்தி விசாரிக்கணுன்றதுக்காக வேக வேகமா அவங்களோட ஊருக்கு போயிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு வழியா அவங்களோட ஊருக்கு போனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட வீட்டுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க மக்கள் கிட்ட எல்லாம் நார்மலா பேசுற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட குடும்பத்தை பத்தி மீனா விசாரிக்கும் போதுதான் மீனாக்கு ஒவ்வொரு உண்மையா தங்கமயிலை பத்தி தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இவங்க சொன்ன மாதிரி தங்கமயில் அவ்வளோ நல்லா படிச்ச பொண்ணு இல்லைன்னும் அவங்களோட குடும்பம் அவ்வளோ பெரிய பணக்கார குடும்பம் இல்லைன்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இருக்கிறதே அந்த பழைய வீடு மட்டும்தான். அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு வேற எங்கேயோ வீடும் நிலமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தங்கமயிலுக்கு ஐம்பது அறுபது பவுன் நகை போடுற அளவுக்கு பணம்லாம் ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லாம அவங்க ரொம்பவே ஏழ்மையில இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுக்கு ரொம்ப நாளா பணம் இல்லாததுனால தான் கல்யாணம் ஆகலைன்ற விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே இதை கேட்டுட்டு மீனா செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அப்ப நான் அவங்களோட குடும்பம் நான் நினைச்ச மாதிரியே நம்ம கிட்ட சொன்னது பேசுனது எல்லாமே பொய், அவங்க போய் சொல்லி நம்மளோட குடும்பத்துக்கிட்ட சம்மந்தம் வச்சுக்கணும்னு நினைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இதை உடனடியாக நம்மளோட குடும்பத்துக்கிட்ட போய் சொல்லியாகணும். அது மட்டும் இல்லாம இப்ப வேற அவங்க நம்மளோட வீட்டுக்கு போயிருக்காங்க, அங்க போயிட்டு அவங்க என்ன பேச போறாங்கன்னு கூட தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்பட்டு உடனடியாக தங்கமயிலோட ஃபேமிலியை பாக்குறதுக்காக பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா மீனா சந்தேகப்பட்டபடியே தங்கமயிலோட ஃபேமிலியில என்ன கோளாறு இருக்குன்றத ஆதாரத்தோட கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை கண்டுபிடிச்சு இப்போ அவங்க பாண்டியன் கிட்டயும் பாண்டியனோட குடும்பத்துக்கிட்டயும் சொல்றதுக்காக போறாங்க. ஆனா மீனா சொல்றத வீட்டுல இருக்கவங்க எப்படினாலும் நம்புவாங்க தான். ஆனாலும் தங்கமயிலோட ஃபேமிலி கூட சும்மா சாதாரண ஃபேமிலி கிடையாது. அவங்களுமே கண்டிப்பா மீனா சொல்றதை எதிர்த்து பேசதான் போறாங்க. அது மட்டும் இல்லாம தங்கமயிலோட ஃபேமிலி வேற இப்போ சரவணன் கூட சீக்கிரமா தங்கமயிலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ன்ற முடிவோட பாண்டியனோட வீட்டுக்கு பேசுறதுக்காக வந்திருக்காங்க. ஒருவேளை பாண்டியன் மட்டும் தங்கமயிலோட ஃபேமிலி இவ்வளவு உண்மையை மறைச்சுதான் தங்கிட்ட சம்மந்தம் பண்றதுக்காக இவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடுத்து அவங்க என்னதான் பண்ணுவாங்க? அது மட்டும் இல்லாம கோமதிக்கும் சரி பாண்டியனுக்கும் சரி தங்கமயிலோட ஃபேமிலியில இருக்க எல்லாரையுமே ரொம்பவே பிடிச்சிருக்கிறது மட்டும் இல்லாம அவங்க எல்லார் மேலேயுமே ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஒருவேளை அவங்க அவங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை மட்டும் இப்படி முழுசா உடஞ்சு போயிடுச்சுன்னா அடுத்து அவங்களோட ரியாக்ஷன் என்னவா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம சரவணன் வேற தங்கமயில இப்போ கொஞ்சம் கொஞ்சமா காதலிக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம அவங்க கூட கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கற்பனையிலேயே வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை அந்த கற்பனை மட்டும் நடக்காதுன்னு சரவணனுக்கு தெரிஞ்சு அடுத்து அவங்க எவ்வளவுதான் ஃபீல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வர நிறைய கல்யாணம் நின்று போயிருக்கு. ஆனா அப்போ கூட அவங்களுக்கு அவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. ஏன்னா இப்போதான் அவங்க தங்கமயில கொஞ்சம் கொஞ்சமா காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி தங்கமயிலுமே சரவணனோட நல்ல மனசால அவங்க மேல கொஞ்சம் கொஞ்சமா காதல விழுந்திருக்காங்க. ஒருவேளை மீனா சொல்றதுக்கு முன்னாடியே தங்கமயில் பாண்டியன் கிட்ட அவங்களோட மனசு மாறி எல்லா உண்மையுமே சொல்லுவாங்களா? அப்படி இல்லைன்னா சரவணன் கூட கல்யாணம் நடக்கணும்ன்ற ஆசையால அவங்களுமே எல்லா உண்மையுமே மறைப்பாங்களா? அடுத்து தங்கமயிலோட ஃபேமிலி என்னதான் பண்ண போகுது? அது மட்டும் இல்லாம மீனா தங்கமயிலோட ஃபேமிலியில இருக்க கோளாற எல்லார் முன்னாடியுமே வெளிக்கொண்டு வர போறாங்களா இல்லையான்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.